நடவடிக்கை எடுக்காவிட்டால் உயிர் துறப்பேன், கதறும் யாழ் நபர், நடந்தது என்ன? யாழ் தனியார் நிறுவனத்தில் களவு, சந்தேக நபர் கைது. கருக்கலைப்பு மாத்திரை விற்றவர் அதிரடியாக கைது. ஒன்லைன் வியாபார செயற்பாட்டில் ஈடுபட்டவர் உயிர் மாய்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றில் உணவு வாங்க வந்த கூலி தொழிலாளி ஒருவர் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகத்தில் வழங்கிய நிலையில் இளைஞர் குழு அவரை கட்டி வைத்து தாக்கியிருந்தமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் தெரிவிக்கையில், உரும்பிராய் பகுதியில் அமைந்துள்ள வெதுப்பகம் ஒன்றிற்கு சென்ற நிலையில் தங்க நகை போன்ற ஆபரணம் கீழே விழுந்து கிடப்பதை அவதானித்தேன். அதனை எடுத்து அந்த வெதுப்பகத்தில் ஒப்படைத்ததுடன் அதனை உரியவர்களிடம் ஒப்படையுங்கள் என கடந்த இருபத்தி நான்காம் திகதி வழங்கினேன். இதனையடுத்து இரண்டு நாட்கள் கடந்த நிலையில் குறித்த வீதியால் செல்லும் போது வெதுப்பகத்திற்கு சென்று நான் வழங்கிய ஆபரணத்தை உரியவரிடம் ஒப்படைத்தீர்களா என கேட்டபோது அவர்கள் இன்னமும் ஒப்படைக்கவில்லை என கூறினர். மீண்டும் இரண்டு நாட்கள் கழித்து குறித்த வெதுப்பகத்திற்கு சென்று அது தொடர்பில் கேட்ட நிலையில் ஒப்படைக்கவில்லை என பதில் வழங்கினர். இந்நிலையில் குறித்த பொருளை தாருங்கள், ஏதாவது சிறுவர் இல்லத்திற்கு அதை வழங்கி வைப்போம் என கேட்டேன். இதன்போது வெதுப்பகத்தில் நின்ற இருவர் என் கழுத்தை பிடித்து கம்பத்தில் கட்டி வைத்து தாறுமாறாக தாக்கினர். எனது கதறலை கேட்டு வீதியால் சென்ற சிலர் என் தரப்பு நியாயத்தை கேட்டு என்னை மீட்டனர். சம்பவத்தில் முகத்திலும் உடலிலும் அடிகாயங்களுக்குள்ளாகிய நான் கோப்பாய் போலீசாருக்கு சம்பவம் தொடர்பில் தெரிவித்துவிட்டு வைத்தியசாலைக்கு ஆம்புலன்ஸ் வண்டியில் சென்று விட்டேன். வைத்தியசாலையில் இருந்து வீடு திரும்பிய பின் கோப்பாய் போலீஸ் நிலையம் சென்றேன். என்னை தாக்கியவர்களை போலீசார் கைது செய்யவில்லை. இந்நிலையில் போலீஸ் நிலையம் வந்த சட்டத்தரணி ஒருவர் சமாதானமாக செல்லுங்கள் என கூறியதாக தெரிவித்த அவர், எனக்கு நியாயம் வேண்டும், என்னை தாக்கியவர்களை கைது செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் உயிர் மாய்ப்பேன் எனவும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றின் சொத்துக்கள், ஆவணங்கள், தொலைபேசி மற்றும் ஒரு தொகை பணம் என்பவற்றை திருடிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் மருதங்கேணி போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வடமராட்சி குடத்தனை மாளிகை திடல் பகுதியைச் சேர்ந்த நபரொருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் சந்தேக நபரை கைது செய்ய சென்றபோது சந்தேக நபர் போலீசாரை தாக்கி தப்பி செல்ல முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் பல குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபரை மருதங்கேணி போலீசார் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தி வருகின்றனர். நுவரெலியாவில் கருக்கலைப்பு மாத்திரைகளை விற்பனை செய்த மருந்தகத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மருந்தக உரிமையாளர் நுவரெலியா பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் நுவரெலியா சுகாதார வைத்திய அதிகாரியினால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத கருக்கலைப்பு மாத்திரையை பதினையாயிரம் ரூபாய்க்கு மருந்தக உரிமையாளர் விற்பனை செய்வதாக பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அந்த தகவலின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு பிரிவின் நிலைய அதிகாரி மேனன் தெரிவித்தார். நுவரெலியா சுகாதார வைத்திய அதிகாரியுடன் இணைந்து உத்தியை பயன்படுத்தி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் மருந்தகத்தில் விற்பனைக்காக ஏராளமான கருக்கலைப்பு மாத்திரைகளை போலீசார் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட கருக்கலைப்பு மாத்திரைகளை விற்பனை செய்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைத்தொலைபேசியூடாக ஒன்லைன் வியாபார செயற்பாட்டில் ஈடுபட்டவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சாய்ந்தமருது பதினொன்று உடையார் வீதியில் வசித்து வந்த முகமது நயீம் முகமது நப்லான் என்ற இளைஞனே விரக்தியடைந்த நிலையில் உயிரை மாய்த்துள்ளார். மரணமடைந்தவரின் சடலம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் சவளக்கடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் மரணமடைந்த இளைஞன் சவளக்கடை போலீஸ் பிரிவில் உள்ள அரிசி ஆலை ஒன்றில் கணக்காளராக பணிபுரிந்து வருவதுடன் குறித்த ஆலையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வகை மாத்திரைகளை உட்கொண்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த மரணமடைந்த இளைஞனின் தந்தை தனது மகன் வெளிநாட்டில் தொழில் புரிவதற்காக முன்னாயத்தங்களை மேற்கொண்டதாகவும் அதற்காக அரிசி ஆலை ஒன்றில் கணக்காளராக சேர்த்ததாகவும் இதன்போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அண்மை காலமாக அம்பாறை மாவட்டத்தில் இவ்வாறான உத்திகள் உருவாக்கப்பட்டு கொடுக்கல் வாங்கல் இளைஞர் முதல் பல்வேறு தரப்பினரை இலக்கு வைத்து செயற்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.